ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பொன்னி வந்து ஃபோட்டோ பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு சக்தி வந்து ஃபோனை பிடுங்கி ஃபோனை பார்க்குறாரு. அதில் அவங்க ரெண்டு பேரும் ஃபோட்டோஸும் இருக்குது. வா சேர்ந்து பார்ப்போம்னு சொல்கிறாங்க. இல்லை சக்தி, எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பொன்னி அங்கேருந்து போக ட்ரை பண்ணுறாங்க. சக்தி வந்து பொன்னியோட கையை பிடிச்சி உட்கார வைக்கிறாரு. ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிட்டு இருக்காங்க. கார்த்திக், சண்முகம், சந்திரசேகரை காட்டுறாங்க. கார்த்திக் வந்து சொல்றாரு, சக்திக்குள்ள இருந்து ஒரு காதல் புயல் வந்து எந்திரிச்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் கண்டிப்பாக பொன்னி கூட அவன் சேர்ந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சந்திரசேகர் வந்து சந்தோஷப்படுறாரு. கார்த்திக் வந்து சொல்றாரு, இது ட்ரூத் ஆர் டேர் கிடையாது, இது ட்ரூத் அண்ட் டேர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் சிவானி வராங்க. சிவானிக்கு வந்து ட்ரூத்க்கு கொஸ்டின் கேட்குறாங்க. உனக்கு யார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டான்ஸ் ஆட சொல்லி சொல்றாங்க டேரு. சிவானியும் டான்ஸ் ஆடுறாங்க. நெக்ஸ்ட் பவானி, சண்முகம் அந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தரையா கூப்பிடுறாங்க. சண்முகம் வந்து உன்னால மறக்க முடியாத நாள் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் அப்பாவான நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எல்லாருமே ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுறாங்க. நெக்ஸ்ட் பொன்னி வந்து டாஸ்க் பண்ணணும். Thank you.